ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தொடர்ந்து நம்ம நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் ஒரு சந்தோஷமான விஷயம் தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இஸ்ரேல் எப்போதுமே அத்துமீறிட்டு தான் இருப்பாங்க, அவர்களை பத்தி நமக்கு தெரிஞ்சதுதான். ஆனா இன்னைக்கு ட்ரம்ப்பும் ஜேடி வான்ஸும் வந்து வெளிப்படையாக ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலவே நாங்க கைவிட்டுருவோம், இஸ்ரேல் இந்த ஒரு காரியத்தை செஞ்சான்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. கண்டிப்பா பாலஸ்தீனருக்கான ஒரு நல்லதாக இந்த ஒரு விஷயம் அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அதை தெரிஞ்சுக்கணும்னா இஸ்ரேலுடைய அமைச்சரவையில என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும். அமைச்சரவையில இப்போது வந்து பாத்தீங்கன்னா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்க. என்ன தீர்மானம்னா, வெஸ்ட் பேங்கை இஸ்ரேலோடு இணைக்கிறதுக்கும் வெஸ்ட் பேங்குடைய பெயரை மாற்றுவதற்கும் இன்னும் வந்து எந்தெந்த பகுதியில இந்த போர்ல பிடிச்சாங்களோ அதை இஸ்ரேலோடு இணைப்பதற்கும் ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அந்த தீர்மானம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. எத்தனை பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது 25 பேர் வந்து ஆமா எங்களுக்கு அது வந்து நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டிருக்காங்க. 24 பேர் வந்து மறுத்திருக்காங்க. 25னா ஒரே ஒரு ஓட்டு வித்தியாசத்துல அந்த தீர்மானம் வந்து வெற்றி பெற்றிருக்கு. இதுக்குதான் ஜேடி வான்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா, அமெரிக்காவுடைய துணை பிரதமர் அவர் சொல்லும் போது, யாரை கேட்டு இவங்க இப்படி கொண்டு வந்தாங்க, நாங்க இப்ப சமாதானம் பேசிட்டு இருக்கும்போது இஸ்ரேல் இந்த மாதிரி செய்யறது எங்களை அவமானப்படுத்துறதுக்கான சமம், இது ஒரு முட்டாள்தனமான அரசியல் நகர்வு, இதை ஒருபோதும் நாங்க ஏத்துக்க மாட்டோம். இவங்க என்னதான் தீர்மானம் கொண்டு வந்திருந்தாலும் அவசர அவசரமாக அதை வந்து இவங்க வந்து அமலாக்கி இருந்தாலும் இதுக்கு மேல அதை ஒன்றும் பண்ண முடியாது, நாங்க இதுக்கு அனுமதிக்க மாட்டோம், எப்போதும் வெஸ்ட் பேங்க் ஆக்கிரமிக்கப்படாது, இனிமேல் வெஸ்ட் பேங்க்ல வந்து பார்த்தா இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் வெஸ்ட் பேங்க்குக்கு மட்டும்தான், பாலஸ்தீனத்துக்கு மட்டும்தான் சொந்தம், அதை எப்போதும் நாங்க இஸ்ரேலோடு வந்து இணைக்க மாட்டோம், அதனுடைய பெயரை மாற்ற மாட்டோம். இதை நாங்க வந்து சவுதியில வந்து நாங்க சொல்லியிருக்கோம், சவுதிகிட்ட அரபு நாடுகள்கிட்ட நாங்க ப்ராமிஸ் பண்ணிட்டு தான் இந்த போர் நிறுத்தத்தையே கொண்டு வந்திருக்கோம். அதனால நாங்க இதை வந்து கடைபிடிப்போம், கவலைப்படவே வேண்டாம், நாங்க வந்து இஸ்ரேலுடைய பேச்சை கேட்க மாட்டோம், நாங்க அழுத்தத்தை கொடுத்தாவது அதை நாங்க வந்து இஸ்ரேலோடு இணைக்க விடாம தடுப்போம்னு சொல்லிட்டு ஜேடி வான்ஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அதே சமயத்துல ட்ரம்ப்கிட்ட வேற பேட்டி எடுத்திருக்காங்க. பேட்டி எடுக்கும்போது ட்ரம்ப்பும் அதே தான் சொல்லியிருக்காரு, இதை நாங்க ஒருபோதும் வந்து எதிர்பார்க்கல, இப்படி இஸ்ரேல் வந்து எங்களை மீறி போய் செய்வாங்கன்ட்டு, ஆனா அவங்க செஞ்சிருக்காங்க, அதாவது வந்து தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க, எங்களை கேட்கவே இல்லை, எங்க பேச்சை மதிக்கவே இல்லை, அவசர அவசரமா ஏதாவது போரை கொண்டு வர்றதுக்கான காரணத்தை பாக்குறாங்க. இவங்க எதுக்காக இப்படி பண்றாங்கன்னா, பிணை கைதிகள் வாங்கிட்டோம், அடுத்த கட்ட போர் நிறுத்தத்தை வந்து அப்படியே வந்து கெடுத்து விட்டு மறுபடியும் போற ஆரம்பிக்கலாம்னு பாக்குறாங்க. போர் ஆரம்பிக்கிறதுங்கிறது வந்து நெத்தன்யாவுக்கு வந்து போர் செய்யறதுக்கு நல்லதா இருக்கலாம், ஆனா இந்த உலகமே வந்து இப்ப நெத்தன்யாவையும் இஸ்ரேலையும் ஒதுக்கிருச்சு. அதனால இது வந்து கண்டிப்பா இஸ்ரேல் கேட்டுக்கொள்ள வேண்டிய தருணம். அமெரிக்காவுடைய கட்டளையின் பேர்ல தான் இப்ப அமைதி கொண்டு வந்திருக்கப்பட்டது. அந்த அமைதியை சீர்குலைக்கிறதுக்காக எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அதை நாங்க வந்து மன்னிக்க மாட்டோம். இல்ல நாங்க அப்படிதான் முயற்சி எடுப்போம், நாங்க அப்படிதான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொன்னா இஸ்ரேலை கை கழுவுற கூட தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு பெரிய விஷயம்தான். வெஸ்ட் பேங்க் வந்து பேர் மாற்றக்கூடாது, வெஸ்ட் பேங்க் வந்து இணைக்க கூடாது, அங்க செட்டிலர்ஸை குடியமர்த்தக்கூடாது அப்படிங்கிறது சவுதி போன்ற துருக்கி இன்னும் நிறைய நாடுகள் வந்து முன் வச்சிருக்காங்க.
கோரிக்கை முன்வைப்பாங்க, கண்டனம் தெரிவிப்பாங்க. ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா இஸ்ரேல் நினைச்சதை தான் நடத்திட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா அமெரிக்கா அவங்க பின்னாடி இருந்துச்சுன்ட்டு. இப்ப பார்த்தா அமெரிக்காவே சொல்லுது, இல்ல கண்டிப்பா அதை நாங்க அலோவ் பண்ண மாட்டோம், கண்டிப்பா பாலஸ்தீனத்தை வந்து பாலஸ்தீனர்கள் தான் ஆட்சி செய்ய வேண்டும், அதுலயும் நாங்க உறுதியா இருக்கிறோம் அப்படின்னு இருக்காங்க. அதுக்குதான் வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, அப்ப வந்து இந்த பாலஸ்தீன் சபையுடைய அப்பாஸை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் அதற்கு வந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்பாஸ் அவர்களுக்கு வந்து ஆளுமை திறன் இருக்கிறதாக நான் நினைக்கவே இல்லை, அவர்களை ஒரு ஆட்சியாளராக நான் ஏற்றுக்கொள்ளவே இல்லை, அவர் வந்து என்ன பண்ணும், காலி செஞ்சிடணும், அந்த இடத்துல நம்ம வந்து பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவரையே என்ன பண்ணுவோம், அவர்களுக்கு வந்து எலெக்ஷனுக்காக கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது ட்ரம்ப் சொல்லியிருக்காங்க. இதுதான் ஹமாஸுடைய கோரிக்கையும் கூட. அதே மாதிரி எங்களுடைய இடத்த நாங்க தான் ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இதுல வேற வந்து மர்வான் பர்கூத்தி அவர்களை பத்தி ஆரம்பத்துல இருந்தே வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்கள ரிலீஸ் பண்ண மாட்டோம்னு இஸ்ரேல் தெரிவிச்சிட்டாங்க. ஆனா இப்ப வந்து ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க யார் அதை சொல்றதுக்கு, நாங்க தான் வந்து முடிவு பண்ணோம், நாங்க முடிவு பண்ணி நாங்க என்ன பண்ண போறோம், அவரை ரிலீஸ் பண்றதா இல்ல வந்து ரிலீஸ் பண்ண வேண்டாமான்னு முடிவு பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ரிலீஸ் பண்றது அப்படின்னா நாங்க அழுத்தம் கொடுத்தாவது இஸ்ரேலை ரிலீஸ் பண்ண வைப்போம்னு இருக்காங்க. இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு 20 வருஷம் கழிச்சு மர்வான் பர்கூத்தி அவர்கள் பத்தியான விஷயங்கள் வந்திருக்கிறதும், அதுக்கு அமெரிக்காவே முடிவெடுக்க போறோம்னு சொன்னதும், பாலஸ்தீன மக்களை வந்து அவங்க தான் ஆட்சி செய்யணும்னு சொல்றதெல்லாம் பார்க்கும்போது மர்வான் பர்கூத்தி எதுக்காக சொல்றாங்கன்னா, அவங்க வெளியே வந்தாங்கன்னா அவங்க ஆட்சி அமைப்பாங்க. ஏன்னா அவர் தான் ஜெயிச்சாரு, அந்த இடத்துலதான் இந்த முகமது அப்பாஸ் வந்து இப்ப இருந்துட்டு இருக்காரு. அதனால வந்து பார்க்கும்போது அவர் வரட்டும், அவர் ஆட்சி செய்யட்டும் அப்படிங்கிறத தான் காசா தரப்புலையும் கேட்டுட்டு இருந்தாங்க. அது சம்பந்தமா தான் இப்ப ட்ரம்ப் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. மொத்தத்துல வந்து ஆட்சி மாத்த மாட்டோம், மக்களை வெளியே அனுப்ப மாட்டோம், ஊர் பேரை மாத்த மாட்டோம், அது தனியா விட்டுறணும் அப்படிங்கறதை இப்போது அமெரிக்கா வலியுறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். இதெல்லாம் தான் இப்போ வந்து முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.